மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி மற்றும் ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ பங்கேற்றனர். மாநாட்டின் ஒரு பகுதியாக அறிஞர் அண்ணாதுரை ஈவேரா குறித்து வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் இடம்பெற்றிருந்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என அதிமுகவுக்கு திமுக கண்டனம் தெரிவித்தது. இதன் பிறகு அதிமுக விளக்கம் தெரிவித்தது. மாநாட்டில் பங்கேற்றவர்களில் ஒருவரான ராஜேந்திர பாலாஜி வீடியோ ஒளிபரப்பியதற்கு கண்டனம் தெரிவித்ததோடு அது குறித்து மாநாட்டிலேயே எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் அது நாகரிகமாக இருக்காது என்று சமாளித்தார். இவரை தொடர்ந்து ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களிடம் கூறும்போது, அதிமுக மீது அவதூறு சொல்வதில்தான் திமுக அதிக நேரத்தை செலவு செய்கிறது. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார்கள். அதில் அரசியல் இருக்காது என்ற நம்பிக்கையோடு கலந்து கொண்டோம். மாநாட்டில் ஈவேரா அண்ணாதுரை குறித்து அவதூறு வீடியோ ஒளிபரப்பப்பட்டதாக செய்தி வெளியானதற்கு நாங்கள் தெளிவாக பதில் கூறிவிட்டோம். ஒரு நாளும் கொள்கைகளை கோட்பாடுகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பது மக்களுக்கும் திமுகவுக்கும் தெரியும். பழனிசாமியை பொறுத்தவரை ஜெயலலிதா பற்றி annamalai அவதூறாக பேசியதால் என்ன முடிவு எடுத்தார் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். அண்ணாதுரை ஈவேரா பற்றி வீடியோ ஒளிபரப்பியது எங்களுக்கு தெரியாது. முழு வீடியோவை நாங்கள் பார்க்கவில்லை. ஏனென்றால் வீடியோ ஒளிபரப்பு செய்த இடத்தின் பின்புறத்தில் அமர்ந்திருந்தோம். அண்ணாவிற்கு இழுக்கு என்றால் அதற்கு முதல் குரல் கொடுக்கும் இயக்கம் அதிமுக தான் என்றும் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். முருகர் மாநாடு இந்து முன்னணி நடத்திய பக்தி மாநாடு. அதில் அரசியல் கட்சிகள் பின்னணியில் இருந்ததால் எதிர்க்கட்சிகள் அதை அரசியல் மாநாடாக கருதுகின்றனர். அங்கு திரையிட்ட ஆவணப்படத்தில் அண்ணாதுரை ஈவேரா குறித்த வார்த்தைகளை தவிர்த்திருக்க வேண்டும். அவர்களை முன்னோடிகளாக வைத்துள்ள பல கட்சிகளுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த சம்பவம் நடந்தது வருத்தமளிக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி விதிநகரன் கூறியுள்ளார். அத்துடன் திருமாவளவன் கோவிலுக்கு சென்றுவிட்டு விபூதி வைத்துவிட்டு துடைத்தது சரியான செயல் அல்ல. அரசியல் கட்சி என்பது அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானதாக இருந்தால்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது அனைவரையும் சமமாக பாவித்து திட்டங்களை செயல்படுத்த முடியும். சுதந்திரத்திற்கு பின் நடந்த ஆட்சிகளில் மிக மோசமானதாக திமுக ஆட்சி உள்ளது என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவித்து மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உட்பட பதினைந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சென்னையில் போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழிலகத்தில் நடந்த போராட்டத்தில் பல மாவட்டங்களைச் சேர்ந்த வருவாய்த்துறை ஊழியர்கள் பங்கேற்றனர். கடலூரில் தனியார் பள்ளி வசமுள்ள கோவில் நிலத்தை மீட்க பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றாததை எதிர்த்து பாஜக நிர்வாகி தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஜூலை பத்தாம் தேதி ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ஆஜராக வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மெயில் மற்றும் விரைவு ரயில்களின் குளிரூட்டப்படாத வகுப்புகளின் பயண கட்டணத்தை உயர்த்த ரயில்வே அமைச்சகம் பரிசீலித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி மெயில் ரயிலில் கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவும் விரைவு ரயிலில் கிலோமீட்டருக்கு இரண்டு பைசாவும் உயர்த்த முடிவெடுத்திருப்பதாகவும் தெரிகிறது. எனினும் தினசரி பயணிகளின் நலன் கருதி நகர்ப்புற ரயில் பயணச்சீட்டு கட்டணம் மற்றும் மாதாந்திர பயணச்சீட்டு கட்டணத்தை உயர்த்தும் திட்டம் இல்லை என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேனர்கள் வைக்கக்கூடாது என்று தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தியுள்ளார். தவெக சார்பில் நடத்தப்படும் அனைத்து நிகழ்ச்சிகளும் விழாக்களும் உரிய அனுமதியுடன் மிகுந்த கண்ணியத்துடன் கட்டுப்பாடுடன் நடைபெறுவதை நிர்வாகிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும், குறிப்பாக நகரில் மக்கள் அதிகமாக கூடும் இடங்கள், நெடுஞ்சாலையோரங்களில் கட் அவுட் பேனர்கள் இடம்பெறக்கூடாது என்றும், இது தொடர்பாக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளையும் காவல்துறை வழிகாட்டும் நெறிமுறைகளையும் அறிந்து கட்சியின் வழக்குரைஞர்கள் அணியின் உதவியுடன் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரானில் சிக்கி தவிக்கும் தமிழக மீனவர்களை மீட்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை முதலமைச்சர் மு க stalin வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் கடிதமும் எழுதியுள்ளார். அதில் மேற்காசியாவில் நிலவும் போர் சூழலால் ஏற்பட்டுள்ள சவால்கள் காரணமாக ஈரானில் இந்திய மீனவர்கள் சிக்கி தவித்து வருகின்றனர். அவர்கள் பாதுகாப்பாக தாயகம் திரும்ப உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு நிர்வாகிகளை தயார்படுத்தும் வகையில் தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிக் கல்விக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை பெறுவதற்கான சட்ட போராட்டம் தொடரும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குறைந்த நபர்கள் பேசக்கூடிய சமஸ்கிருத மொழிக்கு அதிக நிதி ஒதுக்கியுள்ளனர். எட்டு கோடி மக்கள் இருக்கும் தமிழுக்கு நிதி குறைவாக ஒதுக்கப்படுவது பாரபட்சமாகும். தமிழகத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அனைவருக்கும் கல்வி திட்டத்திற்கு ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் நிதி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் இதுவரை நிதி நிலுவையில் உள்ளது. அவர்கள் தேசிய கல்விக் கொள்கைக்கு கையொப்பமிட்டால்தான் நிதி தருவோம் என்று கூறுகின்றனர். இது தொடர்பாக தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்துவோம். நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மாணவர்களுக்கு போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியுள்ளார். நிதி பிரச்சினை உட்பட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக பெப்சி அமைப்பு மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் முரளி ராமசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதேபோல தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் ஆர் கே செல்வமணி உள்ளிட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றனர். மேலும் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக அதன் தலைவர் நடிகர் நாசர், துணைத் தலைவர்கள் பூச்சி முருகன், கருணாஸ் உள்ளிட்டோரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதனால் வரும் முப்பதாம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது.